நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு ரயிலில் பயணம் செய்ய ரயில்வே துறை சார்பில் ஏற்கனவே A4 சைஸில் இந்த சைஸில் ஒரு ரயில் பாஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த சைஸில் மாற்றி மஞ்சள் கலரில் ரயில் பாஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ஸ்மார்ட் கார்டு வடிவில் ரயில் பாஸ் கொடுத்துட்ருக்காங்க. இப்படி ரயில் பாஸ் கொடுப்பதற்காக அரசாங்கம் திட்டமிட்டு, குறிப்பாக ரயில்வே துறை திட்டமிட்டு அதை வழங்கி கொண்டிருக்கிற போது பல்வேறு மாற்றுத்திறனாளிகளுக்கும் அந்த ஆன்லைனில் விண்ணப்பிக்கிற போது தொடர்ந்து ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்குது. அப்போ இது ஏன் ரிஜெக்ட் ஆகுது, எதனால் ரிஜெக்ட் ஆகுது அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். விரிவாக வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் ரயிலில் மாற்றுத்திறனாளிகள் பயணம் செய்வதற்கு ஸ்லீப்பர் சீட்டு, உட்காந்துட்டு போகிற சீட்டு, அதே மாதிரி வந்து ஏசியில் 3 டயர், இந்த 3 பகுதிகளிலும் மாற்றுத்திறனாளிக்கு கால் பங்கு கட்டணம் வழங்கப்படுகிறது. காது கேளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகளுக்கு பாதி கட்டணம் வழங்கப்படுகிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா 2 டயர் ஏசிலையும் ஃபஸ்ட் கிளாஸ்லையும் 50% கட்டணம் என்பது வழங்கப்படுகிறது. இந்த ரயில் பாஸ் வந்து ஏற்கனவே கடந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி A4 சீட்டில் புதுசாக, அதாவது பெருசாக இருந்தது. அப்புறம் அது படிப்படியாக மாற்றி இணையதளம் மூலமாக, ஆன்லைன் மூலமாக வீட்டிலேயே நம்ம டிக்கெட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குற போது அதற்கென தனியாக ஒரு மஞ்சள் கலரில் ஒரு பாஸ் கொண்டு வந்தாங்க. இப்போ அதையும் மாற்றி ஸ்மார்ட் கார்டில் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி வந்து அந்த மஞ்சள் கலர் பாஸ் வேணும் அப்படின்னா மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய ஆவணங்களை பூரா எடுத்துக்கொண்டு போய் சம்மந்தப்பட்ட ரயில் நிலையத்தில் டிவிஷனில் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அதை பார்த்துட்டு அவங்களே எல்லாத்தையும் ஓகே பண்ணி கார்டு என்பது கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி கார்டு கொடுக்குற போது ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிகளும் நூற்றுக்கணக்கான மைல்கள் அலைந்து பல்வேறு சிரமங்கள் பட வேண்டியிருக்கு. அந்த மனுவை கொடுக்கறதுக்கே ரொம்ப சிரமப்பட வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் வந்துருச்சா இல்லையாங்கிற தகவல் தெரிய மாட்டேங்குது. வந்தாலும் வாங்க முடியல, போய் வாங்க முடியல. இப்படியான சிரமங்கள் இருக்கிற போது எல்லாமே இன்னைக்கு இணையதளம் கொண்டு வந்து உலகமே சுருங்கிவிட்ட சூழ்நிலையிலே அந்த இணையதளத்தின் வழியாகவே விண்ணப்பித்து நாம் இந்த ரயில் பாஸை வாங்கிக்கிறதுக்கான ஒரு வசதிகளை ஏற்படுத்த வேண்டும் என்று நாம் தொடர்ச்சியாக வலியுறுத்தினோம். நம்முடைய திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் திரு சச்சிதானந்தம் அவர்களும் சென்னையிலே தென்னக ரயில்வேனுடைய பொது மேலாளரை சந்தித்து இது மாதிரியான ஒரு வாய்ப்பை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். கேட்டுக்கொண்ட அடிப்படையிலே இன்றைக்கு இணையதளம் மூலமாக விண்ணப்பித்து அந்த ஸ்மார்ட் கார்டு வடிவிலான ரயில் பாஸை பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கியிருக்கிறார்கள்.
ஆனால் இன்றைக்கு இந்த ரயில் பாஸ் விண்ணப்பிக்கிறதுக்கு பல்வேறு விதமான நெருக்கடிகளை அவங்க வச்சுருக்காங்க அப்படிங்கிற பார்க்குறோம். பல தடவை போட்டுகிட்டே இருக்காங்க. இப்போ நேற்று கூட ஒரு மாற்றுத்திறனாளி என்கிட்ட வந்தார், ஆன்லைன் பாஸ் போட்டாங்க, வரவே மாட்டேங்கிறாரு. உள்ளே போய் பார்த்தா 5 முறை அப்ளை பண்ணியிருக்காரு, 5 முறையும் ரிஜெக்ட் ஆயிருக்கு. அப்போ ரிஜெக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும், நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 ஆவணங்கள் அவங்க கேட்குறாங்க. ஒன்று, நாம் ஏற்கனவே வாங்கியிருக்கக்கூடிய மருத்துவர்கிட்ட வாங்கியிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த படிவத்தில் வாங்கியிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த படிவத்தில் வாங்கியிருக்கக்கூடிய விண்ணப்பம், இந்த விண்ணப்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர்கிட்ட கையெழுத்து வாங்கியிருப்போம்ல, இந்த விண்ணப்பத்தில் ஃபோட்டோ ஒட்டியிருக்கணும். ஃபோட்டோவில் வந்து தெளிவாக டாக்டருடைய கையெழுத்து, ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரோட சீல் இருக்கணும். மூணாவது, இந்த காலங்கள் எல்லாமே சரியாக ஃபுல்லப் பண்ணப்பட்டிருக்கணும். நாலாவது, எந்த தேதியில் வாங்கினீங்க, எந்த இடத்துல வாங்கினீங்கன்னு இருக்கணும். எந்த அரசு மருத்துவமனையில் வாங்கினீங்க அந்த அரசு மருத்துவமனையுடைய முத்திரை இருக்கணும். இங்கே மீண்டும் டாக்டருடைய பேர், ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், எந்த ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிற முழுமையான விவரங்கள் இருக்கணும். இதில் எந்த ஊனம் என்பதை அவங்க டிக் பண்ணியிருக்கணும். அந்த காலம், தேதி உள்ளிட்ட எல்லா விவரங்களும் கரெக்டாக இருக்கணும். இது இருந்தால் தான் இதை அக்செப்ட் பண்ணுவாங்க. ஸ்டார்டிங்கில் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதே நான் சொன்னதில் ஏதாவது ஒன்று குறைஞ்சாலும் உடனே ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த அடிப்படையில் இந்த படிவம் ஒன்று இருக்கணும். அதுக்கடுத்து Aadhaar card, ration card, voter ID, PAN card, இது எல்லாமே கேட்குறாங்க. இதில் 1-2 ஆவணங்கள் இல்லாமல் கூட போகலாம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், அவங்க முக்கியமாக கேட்குறாங்க. பிறந்த தேதிக்கான சான்றாக நாம் இதுக்கு முன்னாடியே என்ன பண்ணுறோம்னா ஆதார் கார்டை கொடுத்துட்டு இருந்தோம். ஆதார் கார்டில் பிறந்த தேதி இருக்கும், 12/5/82 அப்படிங்கிற மாதிரி தேதி இருக்கும். ஆனால் ரயில்வே துறை பிறந்த தேதிக்கான சான்றாக ஆதாரை எடுத்துக்கொள்ள மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, பிறந்த தேதிக்கான சான்று என்ன கேட்குறாங்க அப்படின்னா பிறப்புச் சான்றிதழ். பிறப்புச் சான்றிதழ்னா 80க்கு பின்னாடி பிறந்தவங்களுக்கு பிறப்புச் சான்றிதழ் இருக்கும், 80க்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கு பிறப்புச் சான்றிதழ் இருக்காது. அப்புறம் படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்கூல் டிசி, ஏற்கனவே நீங்கள் படித்து முடிச்சிருந்தீங்கன்னா அல்லது மார்க் ஷீட்டு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுக்கலாம். அதே மாதிரி passport, PAN card, voter ID, இதில் ஏதாவது ஒரு ஆவணங்களை நீங்கள் இணைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எல்லாமே பிறந்த தேதி இருக்கும். ஒன்றுமே இல்லைங்க என்கிட்ட, இது மாதிரி பிறந்த தேதி போட்டு இல்லைங்க, வெறும் 1982 தான் போட்டிருக்கு, 1995 தான் போட்டிருக்கு அப்படின்னா நீங்கள் உங்களுடைய வயதை குறிக்கின்ற வகையிலே தாசில்தார் கையெழுத்து போட்டு இவர் இன்ன தேதியில் தான் பிறந்திருக்காரு, இவருக்கு வயது இதுதான், இவருடைய பிறந்த தேதி இதுதான் என்பதை உறுதியளிக்கிறேன்னு சொல்லி தாசில்தார் ஒரு கையெழுத்து போட்டு கொடுக்கணும். அது பச்சை மைக்கில் போடக்கூடிய அந்த கெஜெட்டட் ஆஃபீஸர், குரூப் ஏன்னு சொல்லக்கூடிய அந்த கெஜெட்டட் ஆஃபீஸர்ஸ் தான் கையெழுத்து போடணும், மற்றவங்க கையெழுத்து போடக்கூடாது. ஆக இந்த சான்றுகள் கண்டிப்பாக அங்கே ஒன்று வைக்கணும்.
அதே மாதிரி புகைப்பட சான்று, புகைப்படத்துக்குன்னு ஒரு சான்று கேட்குறாங்க, பிறந்ததுக்குன்னு ஒரு சான்று கேட்குறாங்க, இருப்பிடத்துக்குன்னு ஒரு சான்று கேட்குறாங்க. அப்போ புகைப்படத்துக்கான சான்று என்ன இருக்கணும்னா Aadhaar card, voter ID, passport, driving licence, படிச்சுட்டு இருக்கீங்கன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு ஐடி கார்டு கொடுத்துருப்பாங்களா அந்த ID card, bank passbook. Bank passbook மட்டும் இல்லை, அதில் கடைசி ஸ்டேட்மெண்ட் இருக்கும், கடைசி ஒரு 2 பக்கத்துக்கு ஸ்டேட்மெண்ட்டு அது இருக்கணும். அதே மாதிரி ரேஷன் கார்டு. இது எதுவுமே இல்லை அப்படின்னா உங்கள் ஃபோட்டோ ஒட்டி தாசில்தார்ட்ட மீண்டும் கையெழுத்து, இவர் இந்த நபர் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சான்று கொடுக்கணும். அப்போ இந்த ஆவணங்கள் பூராமே புகைப்படத்துக்கான சான்றாக அவங்க எடுத்துக்கிறாங்க. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இருப்பிடச் சான்று, நீங்கள் இந்த இடத்துல தான் குடியிருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா water bill, current bill, phone bill, gas bill இதெல்லாம் அவங்க எடுத்துக்கிறாங்க. இது எல்லாமே கடைசி 3 மாதம் அந்த அட்ரஸில் இருந்திருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கணும், கடைசி 3 மாதம் அந்த அட்ரஸில் இருந்திருக்கணும். அதே மாதிரி Aadhaar card, passport, voter ID, bank passbook, post office book, ration card இதெல்லாம் கேட்டுக்கிறாங்க. அதே மாதிரி தாசில்தார் சான்றும் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக இந்த ஆவணங்கள் பூரா இருந்தால் தான் நீங்கள் அப்படி இந்த ஆவணங்கள் பூரா வேண்டியதில்லை. நான் ஏற்கனவே சொன்னேன், பிறப்புச் சான்றிதழ்னா அதில் ஏதாவது ஒன்று. நான் சொன்னேன் பிறப்புச் சான்றிதழ் எத்தனை என்னென்ன ஆவணங்கள்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் ஏதாவது ஒன்று. புகைப்பட சான்றிதழ் என்ன சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் ஏதாவது ஒன்று. இருப்பிடச் சான்று சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் ஏதாவது ஒன்று. ஆனால் சில பேர் இப்போ மூணுலேயுமே பாருங்கள், புகைப்பட சான்றிதழ் பார்த்தீங்கன்னா ஆதார் இருக்குது, இருப்பிடச் சான்றிலையும் ஆதார் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா இருப்பிடச் சான்றிலையும் ஆதார் அப்லோட் பண்ணி, புகைப்பட சான்றிலையும் ஆதார் அப்லோட் பண்ணி, எல்லாத்துலேயும் ஆதார் அப்லோட் பண்ணக்கூடாது. என்னென்ன ஆவணங்கள் கேட்டிருக்கோ அந்த ஆவணங்கள் அத்தனையிலையும் ஒன்று ஒன்றில் ஒவ்வொரு ஆவணம், ஒரு இடத்துல எந்த ஆவணத்தை ஃபுல் பண்ணீங்களோ அந்த ஆவணத்தை அடுத்ததில் போடக்கூடாது. அப்படி போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு அதை எடுத்துக்கொள்வாங்க அப்படிங்கிறதான். இன்னும் சில மாற்றுத்திறனாளிகள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எல்லா ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை பூரா அப்படியே ஸ்கேன் பண்ணி அப்படியே ஏற்றுறீங்க. ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை ஸ்கேன் பண்ணி ஏற்றும் போது என்னாகும், அது கலர் இப்போ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உள்ள டாக்டர் பச்சை இங்கில் கையெழுத்து போட்டிருப்பாரு, ப்ளூ கலரில் எழுதி போட்டிருப்பாரு. அப்போ அப்படி நீங்கள் ஸ்கேன் பண்ணால் அதை ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா எந்த படிவமாக இருந்தாலும் நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து அந்த ஜெராக்ஸை தான் நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஜெராக்ஸ் அப்லோட் பண்ணாமல் ஒரிஜினல் அப்லோட் பண்ணீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது அடுத்த தகவல். இதற்கு அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, என்னென்ன ஆவணங்கள் சொன்னேன், ரயில் பாஸு, ஓட்டர் ஐடி, இது மாதிரி மொத்தம் ஒரு 7-8 ஆவணங்கள் சொன்னேன். எந்தெந்த ஆவணங்கள்லாம் நீங்கள் அதில் இணைக்கிறீங்களோ அந்த ஆவணங்கள் அனைத்திலும் உங்களுடைய கையெழுத்து இருக்கணும். செல்ஃப் அட்டாச்டட்னு சொல்லுவாங்க. நான் இது என்னுடைய சான்று தான் அப்படின்னு உறுதிப்படுத்துறதுக்காக நீங்கள் கையெழுத்து போடணும். அந்த கையெழுத்து வந்து கலரில் இருக்கும், ப்ளூ கலரில் கையெழுத்து போடுறீங்க, பச்சை கலரில் அது சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா கையெழுத்து போட்டு அதை ஜெராக்ஸ் எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், அது என்ன ஆகும்னா என்னதான் நீங்கள் கலரில் எடுத்தாலும் கருப்பு கலராக தான் வரப்போகுது. அப்போ உங்கள் கையெழுத்தும் சேர்ந்து கருப்பு கலரில் வரும். அதுக்கு பதிலாக நம்ம என்ன செய்யணும்னா முதல்ல கலர் ஜெராக்ஸ் எடுக்கக்கூடாது, ஒயிட் அண்ட் பிளாக் ஜெராக்ஸ் தான் எடுக்கணும். எடுத்து அதுக்கு கீழே நம்ம வந்து ஒவ்வொரு விண்ணப்பத்திலையும் கீழே வந்து நீங்கள் கையெழுத்து போட்டு அதையும் சேர்த்து தான் நீங்கள் அப்லோட் பண்ணணும். இப்படி அப்லோட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வரும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அப்ளை பண்ணுகிற போதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்களுடைய ஆதார் கார்டோடு உங்களுடைய மொபைல் எண் இணைக்கப்பட்டிருக்கணும்.
அதே மாதிரி மொபைல் நம்பரை மாற்றவே நீங்கள் கூடாது. ஆதார் நம்பரோட மொபைல் நம்பர் இணைக்கப்பட்டிருந்தா தான் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ஓடிபி வரும். ஆதார் நீங்கள் போய் வெறும் ஆதார் நம்பர் அடித்து ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா ஓடிபி நீங்கள் எந்த நம்பர் நினச்சிருக்கீங்களோ அந்த நம்பருக்கு தான் ஓடிபி வரும். அப்போ அது ஒரு பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி மொபைல் நம்பருக்கு ஓடிபி பிரச்சனை இருக்குது. இவை எல்லாத்தையும் நீங்கள் சரியாக பண்ணால் தான் அங்கே நீங்கள் அப்லோட் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா அது டோட்டலாக ரிஜெக்ட் ஆகிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ அந்த அடிப்படையில் நீங்கள் என்ன பண்ணணும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஆவணங்கள் முழுவதும் இருந்தால் தான் நீங்கள் வந்து அப்லோட் பண்ண முடியும். ஏற்கனவே இந்த இணையதள ரயில் பாஸ் பெறுவது எப்படி அப்படின்னு சொல்லி பாகம் 1 ஒரு காணொலி போட்டிருந்தேன். அந்த பாகம் 2 காணொலி எப்போ வெளியிடுவீங்க எப்போ வெளியிடுவீங்கன்னு நீங்கள் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. எப்படி அப்லோட் பண்ணுறது, எந்த முறையில் அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் வந்து இன்னும் உங்களுக்கு நான் சொல்லவே இல்லை. எனக்கு சொல்கிறதுக்குன்னா அதை எப்படி அதை சில வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதாவது வீடியோவாகவே போகும். இப்போ நம்ம அந்த வெப்சைட்டுக்குள்ளே போகிறோம், வெப்சைட்டுக்குள்ளே போனோடனே நான் அப்படியே மறைஞ்சிருவேன். மறைஞ்சோடனே அந்த வெப்சைட்டை உங்களுக்கு அப்படியே அதில் டிவியில் ஸ்க்ரீனில் பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதை நம்ம தொட்டோடனே நான் என்னென்னலாம் மவுஸை நகர்த்துறனோ எப்படிலாம் நான் ஒர்க் பண்ணுறேனோ அது பூராமே உங்களுக்கு டிவியில் தெரியும். அந்த டெக்னாலஜி இன்னும் நான் கற்றுக்கவே இல்லை. அதனால் அதை கற்றுக்கிட்டதுக்கப்புறம் நான் உங்களுக்கு முழுமையும் சொல்லிக் கொடுத்தா தான் உங்களுக்கு பளிச்சுன்னு புரியும். நான் ஒரு ஏற்கனவே எங்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மாற்றுத்திறனாளியுடைய ஆவணத்தை எடுத்து வச்சு நான் அதை எப்படி நான் அப்லோட் பண்ணுறதுன்னு காமிச்சேன்னா தான் உங்களுக்கு புரியும். அதனால் எனக்கு அது புரியலை. அதனால தான் உங்களுக்கு இன்னும் ரெண்டாம் பாகம் போடாமல் இருக்கேன். இந்த நிகழ்ச்சி இந்த காணொலி கூட நீங்கள் ரெண்டாம் பாகமாக எடுத்துங்க. இதில் பல்வேறு விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த ரிப்பில் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த காணொலி பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.